ராகி முளைக்கட்டை வச்சுருக்கிறோம் ராகி மால்ட்டுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்பா, முளை நல்லா கட்டி வந்திருக்குது. இதில் மால்ட்டு பண்ணால் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தாயின் கருவறை சூடாக இருக்கும்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க. 24 ஹவர்ஸ் ராகியை ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து 2 நாள் முளை கட்டி எடுத்தது. இதில் வந்து நம்ம ராகி மால்ட்டு செய்வோம். ராகி மால்ட்டு, ராகி சாக்கோ ட்ரிங்க்கு ரெண்டுமே முளை கட்டினதில் தான் செய்வோம். இது போட்டேன்னா வச்சுக்கோங்க, நாலே நாள் தான். நேற்றே வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 8 பாட்டில் வாங்கிட்டாங்க. 2 கிலோ மொத்தமாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. அதனால் வந்து இது ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம வந்து இது போட்டுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம இது கூட வந்து பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து அரைச்சி இது கூட நாட்டு சக்கரை கலந்து நம்ம கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி சாக்கோ ட்ரிங்க்கு, ராகி மால்ட்டு நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.